பிரித்தெடுக்கும் தேவன். பனிரெண்டு கோத்திரம் நிறைந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொன்னார், உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுவார். அதனாலதான் எண்ணாகமத்துல பாக்குறோம், அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. சரிங்களா? இப்போ இந்த பனிரெண்டு கோத்திரத்தாரில் ஒரு கோத்திரமாகிய லேவி கோத்திரத்தை குறித்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, உங்களை எனக்கென்று பிரித்தெடுத்தேன் அப்படிங்கிறார். அதுல அவங்க என்ன, அவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியை சுமக்கணும், அன்றாடம் பலிகளை செலுத்தணும், கர்த்தருடைய நாமத்தினால் ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய வேலை. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நம்மை தேவன் வேறு பிரித்திருக்கிறார். எதற்கு தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியாகிய இயேசுவை நாம் சுமந்து செல்லணும். அன்றாடம் அவரோடு இருந்து அவருக்கு துதிபலிகளை செலுத்த வேண்டும். அடுத்தது அவருடைய சமூகத்தில ஜனங்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இதற்காகத்தான் நம்மை கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறாராம். ஆசாரியர்களாய் லேவியர்களாய் வேறு பிரித்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. ஆகவே பிரித்தெடுக்கப்பட்ட நாம் பிரித்தெடுத்த தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய சித்தத்தை செய்ய அனுகிரகம் பண்ணுவாராக. God bless you all.